அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனே உன்னை புலிப்பால் கொண்டு வர கானகம் அனுப்பினாள் அன்னை. எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனே உன்னை புலிப்பால் கொண்டு வர கானகம் அனுப்பினாள் அன்னை. கலியுக வரதன்னி புலிதனிலே ஏறி வந்தாய். கலியுக வரதன்னி புலிதனிலே ஏறி வந்தாய். கண்படும் விதத்திலே கடவுளாக காட்சி தந்தாய். கண்படும் விதத்திலே கடவுளாக காட்சி தந்தாய். எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனே உன்னை புலிப்பால் கொண்டு வர கானகம் அனுப்பினாள் அன்னை. பலிக்கும் முன்னாலே பக்தர்களுடைய விருப்பம், பலிக்கும் முன்னாலே பக்தர்களுடைய விருப்பம். பந்தளவேந்தன் உன்னால் உருவாகிடும் நல்ல திருப்பம். பந்தளவேந்தன் உன்னால் உருவாகிடும் நல்ல திருப்பம். தெளிவினை தந்து நீ நீக்கிடுவாய் எங்கள் குழப்பம். தெளிவினை தந்து நீ நீக்கிடுவாய் எங்கள் குழப்பம். தேசம் முழுவதும் தென்படுமே உன்னால் வளப்பம். நம் தேசம் முழுவதும் தென்படுமே உன்னால் வளப்பம். எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனே உன்னை புலிப்பால் கொண்டு வர கானகம் அனுப்பினாள் அன்னை. ஒளிவடிவே உனை தரிசிக்க விரதம் இருந்தோம். ஒழுக்க நெறிகளை பின்பற்றி இருமுடி சுமந்தோம். ஒளிவடிவே உனை தரிசிக்க விரதம் இருந்தோம். ஒழுக்க நெறிகளை பின்பற்றி இருமுடி சுமந்தோம். துளிக்கூட சோர்வின்றி சுறுசுறுப்புடனே நடந்தோம். துளியும் சோர்வின்றி சுறுசுறுப்புடனே நடந்தோம். தூயன் உன் துணையால் அடர்ந்த புதர்களையும் கடந்தோம். தூயன் உன் துணையால் அடர்ந்த புதர்களையும் கடந்தோம்.
எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனே உன்னை புலிப்பால் கொண்டு வர கானகம் அனுப்பினாள் அன்னை. களிப்புடனேயாம் 18 படியேறி வந்தோம். மணிகண்டனே உனது திருவடி மலர்களை பணிந்தோம். களிப்புடனேயாம் 18 படியேறி வந்தோம். மணிகண்டனே உனது திருவடி மலர்களை பணிந்தோம். வெளிச்சத்தை பாய்ச்சும் உன் மகர ஜோதி கண்டு கனிந்தோம். வெளிச்சத்தை பாய்ச்சும் உன் மகர ஜோதி கண்டு கனிந்தோம். வேதப்பொருள் உனக்கு சேவைகளை புரிய இணைந்தோம். வேதப்பொருள் உனக்கு சேவைகளை புரிய இணைந்தோம். எளியோர்க்கிறங்கும் ஏழை பங்காளனே உன்னை புலிப்பால் கொண்டு வர கானகம் அனுப்பினாள் அன்னை. கலியுக வரதன்னி புலிதனிலே ஏறி வந்தாய். கண்படும் விதத்திலே கடவுளாக காட்சி தந்தாய். கண்படும் விதத்திலே கடவுளாக காட்சி தந்தாய். நன்றி, வணக்கம்.